ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் முடிவுக்கு வந்துவிட்டாலும் இன்னும் இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா காசாவுல அப்பாவி மக்களை குறி வச்சு தாக்குதல் நடத்துறது இன்னும் முடிஞ்ச பாடில்லை. இந்த காசாவுல பாத்தீங்கன்னா டெய்லி இந்த முகாம்கள், அதாவது பெண்களும் குழந்தைகளும் உணவுக்காக காத்திருக்கக்கூடிய முகாம்களை குறி வச்சு இஸ்ரேல் வான்படை தொடர்ச்சியா தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த தாக்குதல்ல பாத்தீங்கன்னா தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பெண்களும் குழந்தைகளும் மரணம் அடைகிற செய்தியை வந்து பாக்குற போது ரொம்ப வருத்தமா இருக்குது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இஸ்ரேலும் ஈரானும் மோதிக்கிட்டு இருந்த போது அமெரிக்கா ஓடோடி வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணாங்க, இந்த போரை நிறுத்துங்க அப்படின்னாங்க. ஏன்னா இஸ்ரேல் மீது வந்து அந்த அளவுக்கு கடுமையான தாக்குதலை ஈரான் கொடுத்தாங்க. அதனால அமெரிக்கா உடனே ஓடோடி வந்து இது பண்ணாங்க. அதே மாதிரி உலக நாடுகள் பலவும் பாத்தீங்கன்னா இந்த போரை வந்து உடனே முடிவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி ஐநா கூட வந்து இந்த விஷயத்துல போரை முடிவுக்கு கொண்டு வர்றது நல்லது அப்படின்னாங்க. ஆனா இந்த இஸ்ரேல் காசாவுல இருக்க அப்பாவி மக்களை குறி வச்சு காசா இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த தாக்குதலை வந்து யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. உலக அமைதியை வேண்டி கேட்டுக்கிற ஐநா கூட இது வரைக்கும் அதை பத்தியான எந்த வாயுமே திறக்காம அமைதியா இருக்கிறாங்க. இதையெல்லாம் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற இஸ்ரேல் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா அப்பாவி மக்களை குறி வச்சு தாக்குதல் நடத்துறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸ் வந்து முழுமையா எங்கிட்ட சரணடைகிற வரைக்கும் இந்த மாதிரி தாக்குதல் நடைபெறும் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு போர்க்குற்றத்தை வந்து இஸ்ரேல் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்குது. ஆனா அது சம்பந்தமா எந்த நாடுகளுமே இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடக்கிற அந்த பூசல்ல வந்து அமெரிக்கா இது ரஷ்யா வந்து தலையிடும் அப்படிங்கிற மாதிரி வெளியான தகவல் தான் இன்னைக்கு உலக நாடு மூன்றாவது உலக போரை தொடங்கிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சே எழுந்திருக்குது. அதாவது இஸ்ரேல் மீது வந்து ஈரான் தாக்குதல் நடத்தவும் இஸ்ரேலுக்கு ஆதரவா வந்த அமெரிக்கா பாத்தீங்கன்னா ஈரான் மீது தாக்குதல் நடத்துச்சு. இதுக்கு பதிலடியா பாத்தீங்கன்னா ஈரானும் இது பண்ண அட்டாக் பண்ணாங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் சரி அமெரிக்காவும் சரி முழுமையான வெற்றி கிடைக்கல. ஆனா ஈரானுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இந்த பாதிப்புக்கு கண்டிப்பா வந்து ஈரான் பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் இருக்கு. ஏன் அப்படின்னா ஈரான் மத்திய கிழக்கு நாடுகள்ல ஈரான் வந்து ஒரு வலிமை மிக்க நாடா இருக்குது. அவங்க வந்து அணு சக்தியை பாத்தீங்கன்னா ஒரு ஆக்கத்துக்கு, அதாவது பயன் தரக்கூடிய வகையில வந்து தொடர்ச்சியா பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அதனால அந்த நாடு வந்து தொடர்ச்சியா வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த இதுல பாத்தீங்கன்னா அவங்க எப்போது வேணும்னாலும் இந்த ஆக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடிய அணுசக்தியை அழிவுக்காகவும் பயன்படுத்துவாங்க, அதாவது அணுகுண்டு தயாரிக்கிற விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு முக்கியமான பயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஈரான் பாத்தீங்கன்னா மத்திய கிழக்கு நாடுகள்ல தொடர்ச்சியா வலிமை மிக்க நாடா உருவாகிட்டு இருக்குது. அதாவது அந்த அணுசக்தியை நல்லா விஷயத்துக்காக பயன்படுத்தி தொடர்ச்சியா ஒரு வலிமை மிக்க நாடா வந்துகிட்டு இருக்குது. அப்ப இது வந்து உயர்ந்துருச்சு அப்படின்னா பெருவளவுக்கு ஒரு செல்வமிக்க பொருளாதாரத்துல தன்னிறைவு பெற்ற ஒரு நாடா வளர்ந்துருச்சு அப்படின்னா அது நம்ம வந்து மத்திய கிழக்கு நாடுகள்ல வந்து கோலோச்சுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஈரான் எப்பவுமே தங்களுக்கு எதிரி நாடுங்கிறனால அதை வளர்ச்சி அடைய விடக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து அமெரிக்கா ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தாக்குதல் நடத்த உடனே அதுக்கு ஆதரவா அமெரிக்காவும் சில விஷயங்களை வந்து உதவி செஞ்சாங்க. இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து அமெரிக்கா உதவி செஞ்சாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஈரான் பாத்தீங்கன்னா அணு ஆயுதம், அது அணுசக்தியை வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமா செயல்படுத்துறதுக்கு அந்த அணுசக்தியை கொடுத்த நாடுகளை முக்கியமான நாடு பாத்தீங்கன்னா வடகொரியா, ரஷ்யா. இந்த இரண்டு நாடுகள் தான் ஈரானுக்கு வந்து பெருமளவுக்கு இந்த அணுசக்தியை வந்து கொடுத்த நாடுகள். சோ இந்த மாதிரி ஒரு இது இருக்கனால இந்த எக்காரணம் கொண்டு வந்து ஈரானா வளர்த்து விடக்கூடாது, வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் வந்து அமெரிக்கா இருந்தாங்க. அதை தொடர்ந்து இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தினால அமெரிக்காவுக்கும் அந்த களத்துல குதிச்சு ஈரான் மீது தாக்குதல் நடத்தினாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அடிபட்ட பாம்பு எப்படியா இருந்தாலும் வந்து கொத்தாம விடாது அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா மேல எப்ப வேணாலும் வந்து ஈரான் அட்டாக் பண்ணுவாங்க. ஏன்னா ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகள்ல அமெரிக்கா தன்னோட இத ராணுவ தளத்தை அமைச்சிருக்காங்க. சோ அந்த ராணுவ தளங்களை வந்து ஈரானுக்கு அழிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம்தான். அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரே ஒரு ட்ரோன் போதும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை வந்து தீர்த்து கட்டுறதுக்கு ஒரே ஒரு ட்ரோன் போதும் அப்படிங்கிற மாதிரியும் ஈரான் வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அச்சத்தை கொடுத்திருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் வந்து ஈரானை சமாதானப்படுத்துறதுக்கு ஒரே நாடு யாருன்னா ரஷ்யா தான். ஏன்னா ரஷ்யா வந்து பல விஷயங்களையும் ஈரானுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இந்த ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்க இந்த புகைச்சலை வந்து அமைக்கிறதுக்கு வந்து ரஷ்யா தான் சரியான நாடு, வேற எந்த நாடுகளும் நம்மளுக்கு உதவாது. அதனால இந்த விஷயத்துல ரஷ்யா தலையிடணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்க ஊடகங்கள் பாத்தீங்கன்னா ஒரு செய்தி வெளியிட்டாங்க. இந்த செய்தி பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு பயங்கர எரிச்சலை கொடுத்திருக்குது. நான் எதுக்குடா வந்த பிரச்சனையை வந்து நான் அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா தப்பு செஞ்சது அமெரிக்கா. அதாவது இஸ்ரேலுக்கு தேவையான ஒரு இஸ்ரேல் தான் முதல்ல ஈரானை தாக்குறாங்க, அதுக்கப்புறம் ஈரான் பயங்கர பதிலடி கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இஸ்ரேலுக்கு ஆயுதத்துல இருந்து எல்லா விதமாகவும் உதவி செஞ்சது அமெரிக்கா. இப்ப ஈரான் வந்து பதிலடி கொடுத்த உடனே அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் பதிலடி கொடுத்த உடனே இப்ப ஈரான் வந்து பாத்தீங்கன்னா வலிமை மிக்க நாடா மாறிக்கிட்டு இருக்குது. அணு சக்தியை பயன்படுத்தி அந்த இது வந்து அணு ஆயுதங்களையும் தயாரிச்சா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்துல இருக்கிற போது இது தேவையில்லாம ரஷ்யாவை வந்து எதுக்கு வந்து நம்மளை இழுக்கணும், நாங்க எதுக்கு வந்து இந்த விஷயத்துல பஞ்சாயத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி புதின் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இந்த விஷயத்தெல்லாம் வரமாட்டேன், தலையிட மாட்டேன், இது வந்து நீங்களாச்சு அவங்களாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இதை வந்து சொல்லிட்டாங்க. இந்த விவகாரத்துல இப்ப ரஷ்யா வந்து என்ன ஒதுங்குனனால இப்ப அமெரிக்கா உண்மையிலேயே கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து ஈரானை வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணும், ஏன்னா மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒரு வலிமை மிக்க நாடா மாறிக்கிட்டு இருக்குது. அணுசக்தியை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாகவும் பயன்படுத்திக்கிட்டு வருது. இது திடீர்னு வந்து இதா நம்மளுக்கு எதிராக சில நடவடிக்கை எடுத்தா நம்ம வந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகள்ல நம்ம கோல வச்ச முடியாது, நம்மளுக்கு எதிராக இருக்கும். அதே நேரத்துல உலக நாடுகள்லயுமே வந்து இந்த பிரச்சனைகள் வந்து நான் பெருசா எதிரொலிக்கும். அப்ப உலக நாடுகளே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி ஒரு இருக்கிற மாயை வந்து உடஞ்சி போயிடும் அப்படிங்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பயம் இருக்குது. அதே நேரத்துல இஸ்ரேலுக்கு என்ன பயம்னா, நம்மளை சுற்றி இருக்க நாடுகள் எல்லாமே இஸ்லாமிய நாடுகள், அதுக்கு நடுவுல வந்து ஒரு யூத நாடா நாம் அமைஞ்சிருக்கோம். ஈரான் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வளர்ந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பா நம்மளை கூடிய விரைவில் அழிச்சுவாங்க. ஏன்னா இருக்கிற பெரும்பாலான ஹமாஸ்ல இருந்து ஹவுத்தியில இருந்து பல அந்த போராளி குழுக்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆயுதங்களும் பணமும் கொடுத்து உதவி செய்யற முக்கியமான நாடு பாத்தீங்கன்னா ஈரான் தான். இவங்க வந்து நேரடியா கொடுக்கல, ஆனா மறைமுகமா பல விதமான உதவிகளை செய்யறாங்க. சோ இந்த இஸ்ரேலுக்கு எதிரான ஹமாஸ் அமைப்புக்கு பெருமளவுக்கு உதவி செய்யக்கூடிய ஈரான் இந்த இது வந்து தாக்குதல் நடத்தினால தேவையில்லாம ஒரு தாக்குதல் நடத்தினோம். அதாவது ஈரான் வந்து அணு ஆயுதங்களை தயாரிக்குது அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் வந்து போரே தொடங்கினாங்க இஸ்ரேல். இப்படி இருக்கிற நேரத்துல தேவையில்லாம நம்ம அவங்கள இது பண்ணிட்டோம், டச் பண்ணிட்டோம். அதனால நம்மளை எப்ப வேணாலும் ஈரான் வந்து அழிக்கும். நேரடியா இல்லைன்னாலும் இந்த மாதிரி ஹமாஸ், இந்த ஹவுத்தி, இந்த மாதிரி அமைப்புகளை வச்சு நம்மளை தாக்குதல் நடத்தி கூடிய விரைவில் அழிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற ஒரு பயத்துல இஸ்ரேல் இருக்குது. அதனால இப்ப வந்து எப்படியாவது ஈரானை வந்து சமாதானப்படுத்தணும். ஆனா நம்ம அந்த அமெரிக்காவோ இஸ்ரேலோ போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினா அதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அப்ப ஈரானுக்கு மிகவும் நெருக்கமா இருக்கக்கூடிய வடகொரியா, ரஷ்யா மூலமா தான் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும். ஆனா வடகொரியா அதிபர் வந்து எக்காரணம் கொண்டு அமெரிக்கா சொல்ற விஷயங்களுக்கு காது கொடுத்தே கேட்க மாட்டாரு. ரஷ்யா கூட சில வர்த்தக ஒப்பந்தங்கள் இருக்குது அப்படிங்கறதுனால ரஷ்யா கூட ஏதோ கொஞ்சம் கேட்கும். ஆனா வடகொரியாங்கிறது ஜீரோ இல்ல மைனஸ் லெவல்ல தான் அவங்க இருப்பாங்க. அமெரிக்கா என்ன சொன்னாங்களோ அதுக்கு நேர் எதிராக செயல்படக்கூடியவங்க. அப்படிங்கறதுனால வடகொரியா நம்மளுக்கு எக்காரணம் கொண்டும் உதவாது. ரஷ்யா உதவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதுனாலதான் அவங்க ஒரு பாலை போட்டு பார்த்தாங்க. ஆனா அந்த பாலையும் பாத்தீங்கன்னா புதின் எட்டி உதச்சு, இந்த பிரச்சனைக்கு நான் வரமாட்டேன், நீங்களாச்சும் அவங்களாச்சுன்னு ஒதுக்கிட்டாங்க. அதனால இப்ப அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம கண்டிப்பா வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தனியா வந்து ட்ரம்ப்பும் நெதன்யாகுவும் வந்து புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விவகாரத்துல ஈரான் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும், அமெரிக்கா இஸ்ரேல் அதை வந்து எப்படி ஈடு கொடுக்கும் அப்படிங்கிறது நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.